Praise the Lord. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் ஒரே நாளில் கோடீஸ்வரனாவது எப்படி, பாஸ்டர் பாலசேகர். நம்ம பாவங்களுக்காக தான் கிறிஸ்து பாடுபட்டு சிலுவையில் மரித்தாரு அப்படிங்கிறதுனால தான் நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டு கிறிஸ்தவனாக மாறி இருக்கோம். ஆனால் இப்போ நிறைய பேர் கிறிஸ்துவை வச்சு எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லித்தர ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒருத்தர் தான் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த பாலசேகர் பாஸ்டர் அப்படிங்கிறவர்.
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா, ஆ, இந்த, இந்த, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, ஆ, தேவையில்லாத என்ன ஐடியா கேட்டீங்கன்னா, நான் எப்படி விளம்பரம் கொடுத்து ஒரே நாள்ல ஒவ்வொருத்தர்ட்டையும் நூறு ரூபா நூறு ரூபா வாங்கி பணக்காரன் ஆயிருக்கணும், அதே மாதிரி நீங்க ஒவ்வொருத்தரும் விளம்பரம் பண்ணி ஒரே நாள்ல ஒவ்வொருத்தரும் நூறு ரூபா நூறு ரூபா வாங்கி பணக்காரன் ஆயிருங்க. இதுதான் ஐடியா. இவன் சரிப்பட்டு வர மாட்டான். என்ன?
கடவுளை விட பணத்தை பெருசாக நினைக்கிற நிறைய பாஸ்டர்ஸ் இப்போல்லாம் உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இருக்கிறத விட ஃபியூச்சரில் இன்னும் எத்தனை பேர் வரப்போகிறாங்கன்னு நினச்சாதான் ரொம்ப பயமாக இருக்குது. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கிற வியூவர்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எனக்காய் ஏங்கும் உந்தன் அன்பை உணர்ந்தேன், உலகின் ஆச்சரியங்கள் அற்பமானதே.
பொதுவாக எல்லாரும் ஒர்ஷிப் டைட்டில் வைக்கும்போது ஸ்பிரிச்சுவலாக டைட்டில் வைப்பாங்க. ஆனால் இவரோட டைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை ஈர்க்கும் அபிஷேகம், பணம் சம்பாதிப்பதற்கான அபிஷேகம், ஊழியக்காரர் பிஸ்னஸ் பண்ணலாமா, இப்படி மேக்சிமம் பணத்தை பற்றி தான் இருக்கும்.
தனது மனைவியின் சகோதரியான ஜெனிட்டாவிற்கு பாபு என்பவருடன் திருமணமாகிய நிலையில் அவர்களுக்கு குழந்தை இல்லை எனவும், இந்நிலையில் பாஸ்டர் பாலசேகர் ஜெனிட்டாவின் வீட்டிற்கு அடிக்கடி சென்று வந்ததால் ஜெனிட்டாவை தானும் தனது மனைவியும் கண்டித்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் ஜெனிட்டா அடிக்கடி சர்ச்சுக்கு சென்று வந்த நிலையில் பாஸ்டர் பாலசேகருடன் கள்ள உறவு ஏற்பட்டதாகவும், இதனை கண்டித்ததால் ஆத்திரமடைந்த பாஸ்டர் பாலசேகர் தன்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீர்கள் எனவும் பத்து லட்சம் ரூபாய் பணம் தருவதாகவும் அதனை வாங்கிக் கொண்டு உங்கள் வேலையை பாருங்கள் என்று மிரட்டும் தொனியில் பேசியதாகவும் கூறியுள்ளார்.
பிரதர், தோத்துட்டா பரவாயில்ல, கடவுள் உங்களை ஜெயிக்க வைப்பார், பயப்படாதீங்கன்ற. ஆமென். செயல்படுகிறவர்களுக்கு தான் செல்வம், தில்லுக்கு தான் துட்டு. ஹலோ ஆமென். நம்ம பயந்துக்கிட்டு அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமா, என்ன எல்லாம் பிறக்கும் போதே பெரிய பணக்காரங்களா பிறந்துட்டாங்களே.
பைபிளை பொறுத்த வரைக்கும் ஒரு அபிஷேகம் எதுக்காக நடக்குது அப்படின்னா ஒரு பழைய நிலைமையிலிருந்து புது நிலைமைக்கு மாறி வர்றதுக்காக. ஆனால் இவங்களோட பிரசங்கம் எப்படி இருக்குது அப்படின்னா அபிஷேகம் அப்படின்னா பணம் வானத்தை பிரிச்சுட்டு கொட்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
சார், அனாயிண்டிங்னா ப்ராஸ்பரிட்டினா என்ன பணம், என்ன ப்ராஸ்பரிட்டி? சார், நீங்க தான் அதை கேவலமா பேசுறீங்க. கர்த்தர் சொல்றாரு, இதுக்காகவே நான் சில பேர் அபிஷேகம் பண்றேன்றார். சார், பிரசங்கம் பண்றதுக்கு மட்டும் அபிஷேகம் உதவி செய்யாது. அபிஷேகம் ஒருத்தனை பணக்காரனாக்குறதுக்கு, தொழில முதலீடு பண்ணுவதற்கு அபிஷேகம் உதவி செய்கிறது.
See, is in the Bible. நான் ஒன்றும் ஹீப்ரு கிரீக்ல இருந்தெல்லாம் பேசல, அப்படியே எடுத்து உங்க முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். கோரேசுக்கு கொடுத்தாரு, அது என்ன அபிஷேகம் அது மட்டும் கேளுங்க. ஐஸ்வர்யத்துக்கு எதிராக இவ்வளோ பேசுறாங்களே, செழிப்புனா இவ்வளோ தப்புன்றாங்களே, கத்தரே அதுக்காக ஒருத்தனை அபிஷேகம் பண்றாரு.
சரி, அப்படின்னா அபிஷேகம் பண்ணப்பட்ட இயேசு கிறிஸ்து ஏழையாக இருந்து நமக்கு ஊழியம் பண்ணாரு, பணக்காரனாக இருந்து பண்ணலையே. நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக வாயில என்ன வருதோ அது எல்லாமே பேசலாம்.
நீதிமான் நன்றாயிருந்தால், நான் சொல்றேன் ஊழியெல்லாம் இருக்கட்டும் சார், நீங்க நல்லா இருங்கன்ற நான், நீங்க நல்லா இருங்க. இப்ப நாங்க நாலு கார் வச்சு போற மாதிரி அவர் ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு படகு அவங்க மினிஸ்ட்ரிக்காகவே இருந்திருக்கு சார். ஐயோ உங்களுக்கு புரியுதான்னு தெரியலையே. ஆமென்.
அபிஷேகம் பண்ணப்பட்ட பன்னெண்டு அப்போஸ்தலர்களும் பணம் சம்பாதிக்க போகல, மக்கள்கிட்ட ஊழியம் பண்ண தானே போனாங்க. அதுவும் ஏழையாக இருந்து தானே ஊழியம் பண்ணாங்க. ஸோ கையில் பைபிள் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம பணம் சம்பாதிக்கிறத பற்றி பேசணும் அப்படின்னா நம்ம ஒரு ஊழியனாக இருக்கிறதுல அர்த்தமே இல்லையே.
அதற்கு ஏற்றபடி செய்வார்கள்னு அர்த்தம். செயல்பாடு எங்க தான் ஸ்டார்ட் ஆகுது. என்ன பிரதர் இதை தேவனை பற்றி பேசிட்டீங்க, தேவனை பத்தி பேசினாலே நீ பணக்காரன் ஆயிருவ. ஏன்னா அந்த அறிவு வர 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 அவர் அப்படி பார்க்க பார்க்க நீங்க உங்களை அப்படி பார்க்க ஆரம்பிப்பீங்க, நீங்க அப்படி செயல்பட ஆரம்பிப்பீங்க.
இயேசு கிறிஸ்து கூட பன்னெண்டு சீடர்களையுமே எல்லாத்தையும் விட்டுட்டு என் பின்னாடி வா அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் இவங்கள மாதிரி ஆளுங்க பணம் தான் கடவுளோட ஆசீர்வாதம் அப்படின்னு மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இதில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி தனியாக கிளாஸ் வேற இவர் எடுத்துகிட்டு இருக்காரு.
மகிமை உண்டாகட்டும். நம்ம மனதெல்லாம் திறந்திருக்கிறார், எண்ணத்தெல்லாம் திறந்திருக்கிறார். இப்போ இந்த மாதிரி விதைகள் விதைக்கப்படுகிறது. அப்போ என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? இன்னும் கொஞ்ச நாள்ல, அஞ்சு வருஷத்துல, பத்து வருஷத்துல பல கோடீஸ்வரர்கள், பல செல்வந்தர்கள், பல பணக்காரர்கள் நம் நடுவிலே இருக்கிறதே நாம் பார்க்க ஆரம்பிப்போம். ஆமென். இது
அதாவது பைபிளில் இருக்கிற மோட்டிவேஷனான வசனங்களை வச்சு அதில் எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்ட பைபிள் அறிவை தான் தாளந்து அப்படின்னு பைபிளில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவர் என்னன்னா அந்த தாளந்தை கூட பிஸ்னஸ் பண்ணுற அறிவு அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாரு.
என்னன்னா சித்தம், பயம், நீ விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளி தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவரும். எவ்வளவு கன்ஃபியூஷன் பாருங்க. ஆண்டவர்னா யார், ஆண்டவர்னா யாரு தெரியவே மாட்டேங்குது. கர்த்தர் சித்தம் என்ன, இப்படியே இருக்கிறான், வாழ்க்கையில எதுவுமே பண்ணல, பயப்படவே.
பைபிளில் எந்த இடத்துலையுமே நீ பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆள் ஆகணும் அப்படியெல்லாம் சொல்லலை. முதல்ல இறைவார்த்தை என்ன அப்படிங்கிறத கேளு அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. இவங்க பைபிளை பற்றி பேசாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் அந்த பைபிள் வேர்ட்ஸை மிஸ்யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப தப்பான காரியம். ஒரு ஸ்பீச்சில் கிறிஸ்டியன்ஸ் யாருமே பிஸ்னஸ் பண்ணுறதில்ல, அதனால தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது மற்ற மதத்துக்காரங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆள் ஆகுறாங்க, நம்ம கிறிஸ்டியன்ஸ் அதாவது பெந்தகோஸ்தில் இருக்கிறவங்கெல்லாம் சுத்தமாக அதெல்லாம் பண்ணுறதில்ல, இவங்க எல்லாருமே ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பார்.
பரலோகமே என் சொந்தமே அப்படின்னு அங்க போயிட்டாங்க. அதை மட்டுமே ஃபோக்கஸ் வச்சுட்டு இங்க எம்புட்டு பல்ல கடிச்சிட்டு வாழ முடியுமோ வாழ்ந்துட்டு டக்குன்னு எங்க போயிடணும், பரலோகத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் போடப்பட்டதுனால கிறிஸ்டியன் ப்ரொஃபஷனலில், கிறிஸ்டியன் பிஸ்னஸில் யாருமே ரொம்ப பெருசாக எழும்பி என்ன பண்ணல பண்ணல. அப்படியே கொஞ்சம் பேர் வந்தாங்க. ட்ரெடிஷ்னல் சர்ச்சஸில் இருந்தெல்லாம் கொஞ்சம் பேர் வந்தாங்க. அதுவும் பெந்தேகோஸ்தே சபைகளில் சுத்தமாகவே வராத மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா எம்புட்டு உதறி தழுதியோ அம்புட்டு தான் வெ ஒருத்தர் சொல்ல ரொம்ப வெயிட்டாக இருந்தால் பறக்கிறது கஷ்டமாயிரும். அதனால்
இதில் என்னோட சந்தேகம் என்ன அப்படின்னா நாங்கள் இதில் என்னோட சந்தேகம் என்ன அப்படின்னா நாங்கள் சர்ச்சுக்கு வர்ஷிப் பண்ண போகிறோமா இல்லை பிஸ்னஸ் பண்ணுறது எப்படின்னு கற்றுக்கிறதுக்கு போகிறோமா? கிறிஸ்டியன்ஸ் எல்லாரும் கடவுளை விட்டுட்டு பணம் சம்பாதிக்க போங்க அப்படின்னு இன்டைரக்டாக இவர் சொல்கிறாரு.
எழும்பும்படியா இல்லை, எழும்ப கூடாதுன்னே ஒரு பிரசங்கம் நடந்திருக்கு. இது தப்பு, இந்த பக்கம் போயிடாத, போனன்னா சீட்டு விட்டுருவ, பரலோகம்தான் ரொம்ப முக்கியம், இப்படிலாம் சொல்லி பயங்காட்டின உடனே செய்யணும்னு நினச்ச கொஞ்சம் பேருக்கு கூட செய்யணுங்கிற எண்ணமே போயிடுச்சு. அப்போ அப்படி போனதுனால நிறைய பேர் வராமலே போயிட்டாங்க. ஆனால் இப்போ கர்த்தருக்கு
ஒரு ஊழியன் ரெண்டு எஜமானனுக்கு வேலை செய்ய முடியாது அப்படின்னு இயேசு சொல்லி இருக்கும்போது பைபிள் வெர்ஸை வச்சே பணம் சம்பாதிக்க சொல்கிற இவர் பைபிளுக்கு எதிராக தானே இருக்காரு. நான் பணம் சம்பாதிக்க வேணாம் அப்படியெல்லாம் சொல்லலை, ஆனால் இவர் மாதிரி பைபிளை வச்சு பணம் சம்பாதிக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறேன். ஒருத்தர் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஆயிரம் வழி இருக்குது, ஆனால் அதுக்கான வழி பைபிள் இல்லை.
கர்த்தர் எப்படி சிலரை ஊழியத்திற்காக அழைக்கிறாரோ அதுபோல கர்த்தர் சிலரை அரசியலுக்காக அழைக்கிறார், கல்வி நிலையங்களுக்கு அழைக்கிறார், தொழில் உலகத்துக்கு ராஜாக்களாக அவர் அழைக்கிறார். நீங்க தொழில் உலகங்களுக்குள் சென்று நீங்கள் தொழில் செய்ய ஆரம்பிக்கிறது மூலம் பொருளாதார அபிவிருத்தியை நீங்கள் அடைவதன் மூலம் கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்த முடியும். எப்படி தீர்க்க தரிசனம் சொல்வதற்கு ஒரு கிருபை கொடுக்கப்படுகிறதோ அது போல இன்னொரு ஊழியம் இன்னொரு கிருபை இருக்குது. பகிர்ந்து கொடுக்கிறவன் அப்படின்னா it's giving grace. ஏன்னா போதிப்பதற்கு ஒரு கிருபையை தேவன் கொடுக்கிறார். அதுபோல சம்பாதிக்கிறதுக்கும் சம்பாதிச்சதை எடுத்து கொடுக்கிறதுக்கும் ஒரு கிருபை உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது.
ஒரு மனுஷன் உலகம் மொத்தத்தையும் சொந்தமாக்கினாலும் தன்னோட ஜீவனை இழந்தா அவனுக்கு என்ன லாபம் அப்படின்னு ஜீசஸ் சொன்னதை இவர் படிக்கலை போல. வீண் அலங்காரம் வேண்டாம்னு சொல்கிற பைபிளுக்கும் உடம்பு முழுக்க தங்கத்தை போட்டு பேசுகிற இவருக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. இவங்க பணம் சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா பைபிள் வெர்ஸை எப்படி வேணாலும் எப்போ வேணாலும் மாற்றி பேசுவாங்க.
தொழில் உலகத்தில் இருக்கிற நீங்களும் தேவ நோக்கத்தை தான் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, தேவராஜ்யத்துல தான் இருக்கிறீங்க. இந்த தொழில் வேலை என்பது சிலருக்கு பிழை, ஆனால் தேவ பிள்ளைகளா இருக்கிற உங்களுக்கு இது அழைப்பு. இந்த தொழில நான் எப்படி செய்வேன், இதுல நான் வெற்றி பெறுவேனா, இது எனக்கு கரெக்டா வருமா, இதுல நான் முன்னேறுவேனான்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டவர்களா இருக்கிறபடினால் அதற்கென்று ஒரு கிருபை உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது, அதற்கென்று ஒரு அபிஷேகம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது.
ஊழியம் செய்வதற்கு மட்டும்.
இந்த மாதிரியான பாஸ்டர்கள் மூலமாக தான் சாத்தான் நிறைய பேர்த்துக்கு வலையை விரிக்கிறான். உங்கள் சொத்துக்களை பரலோகத்தில் சேர்த்து வைங்க அப்படின்னு பைபிள் சொல்லும்போது இவர் அதுக்கு நேர் எதிராக தான் பேசுகிறாரு. ஸோ இவங்கள மாதிரி பாஸ்டர்ஸோட ஸ்பீச் கேட்கும்போது நீங்கள் பைபிளையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்கள். அண்ட் வியாபாரத்தில் கடவுளை தேடாமல் பைபிளில் தேடுவோம், நித்திய வாழ்க்கையை பெறுவோம். ஆமீன். அண்ட் இவர் பண்ணுற இன்னும் கொடுமைகளை இந்த வீடியோவோட அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். Praise the Lord. நீங்கள் பைபிள் மட்டுமே ஃபாலோ பண்ணுற ட்ரூ பிலீவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.